தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை என்னும் செருக்கு. ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இன்னைக்கு வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தேவார பாடல் பெற்ற ஸ்தலம், ஒரு பழமையான கோவில் திருப்பஞ்சலி தான். ஸோ அதை பற்றின முழு வரலாறு புராணம் எல்லாத்தையும் வந்து நம்ம அப்படியே வீடியோவில் போய் நம்ம பார்த்துக்குவோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ மக்களே, இந்த கோயிலோட புராணம் வரலாறு எல்லாத்தையும் பார்ப்போம். ஸோ முதல் புராணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு 7 கன்னிமார்கள் வந்து பார்வதி தேவி வந்து வேண்டியிருக்காங்க, அவங்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு. ஸோ அந்த அவங்க வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி பார்வதி தேவியை வந்து இங்கே காட்சி கொடுத்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற கன்னிமார்களை வந்து அவங்களுக்கு வந்து காட்சி கொடுத்துட்டு இங்கேயே வந்து, அதாவது இந்த கோயிலோட தலை விருட்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாழை மரம் தான். அதனால இங்கே வாழை மரமாகவே நீங்கள் இருந்து என்னோட காட்சி வந்து நீங்கள் தினமும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வரம் கொடுத்துருக்காங்க. அதனால அவங்க இங்கே வந்து வாழை மரமாகி அப்புறம் இங்கே வந்து நிறைய வாழை ஒரு தோப்பு மாதிரியே உருவாகி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த தோப்புக்கு நடுவில் வந்து இங்கே இருக்க சிவபெருமான் வந்து சுயம்புவாக உருவாகியிருக்காரு. ஸோ அப்படி வந்தது தான் இந்த திருப்பைஞ்ஞீலி ஞீலிவனேஸ்வரர் சிவன் கோயில். இன்னொரு புராணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இங்கே வந்து திருநாவுக்கரசர் வந்து ஒரு டைம் வந்து இங்கே இருக்கிற சிவபெருமான் வந்து கும்பிடணும் அப்படின்னு சொல்லி வந்துகிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்படி வரும்போது அவருக்கு ஒரு இடத்துல பசி எடுத்திருக்கு. அதனால ஒரு நம்ம காவேரிக்கார அந்த ஓரமா வந்து நின்று களைப்பாறும் போது ஒரு சின்ன பையன் மாதிரி ஒரு அந்தனர் மாதிரி ஒருத்தர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு வந்து இந்த கட்டு சாதம் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கூட கோயிலுக்கு வெளியெல்லாம் போகும்போது எடுத்துட்டு போவோம். அந்த இங்க கூட ஒரு கட்டு சாதம் யாரோ வச்சிருக்காங்க எதர்ச்சியா, சத்தியமா நாங்க கொண்டு வரல. ஸோ அந்த மாதிரி யாரோ ஒருத்தங்க வந்து இதெல்லாம் வந்து கடவுளோட ஒரு பிளெஸிங் தான் சொல்லணும். ஏன்னா எதர்ச்சியா நாங்கள் உங்க எக்ஸாம்பிள் காட்டுறதுக்கு மாதிரியே இருக்கு.
இவனுக்கு ஒரு சீட்டு எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
ஸோ அப்போ வந்து அந்த சிவபெருமான் வந்து ஒரு அந்தனர் வேடத்துல வந்து நம்ம திருநாவுக்கரசருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துருக்காரு. கட்டு சோறு, அதாவது பொதி சோறுன்னு சொல்லுவாங்க. ஸோ கொடுத்துட்டு அவர் களைப்பாருனதுக்கு அப்புறம் நீங்க எங்க போகணும்னு கேட்டோம்னா, அந்த மாதிரி நான் வந்து திருப்பஞ்சலி இந்த நீலிவனேஸ்வரர் சிவபெருமானை தரிசிக்க போறேன்னா, நானும் அங்கேதான் போறேன் வாங்கன்னு கூட்டிட்டு வந்திருக்காரு. கரெக்டாக அந்த கோயில்கிட்ட வந்தோடனே அவர் வந்து அந்த அந்தனர் வந்து மறைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் திருநாவுக்கரசருக்கே தெரிஞ்சுது, நம்மளுக்காக கூட்டிட்டு வந்து நம்மளுக்கு வழி காமிச்சு நமக்கு உணவு கொடுத்தது எல்லாமே வந்து அந்த சிவபெருமான் தான் அப்படின்னு. ஸோ அதனால அந்த ஒரு புராணத்தை வந்து நினைவூட்டுற விதமா இங்க வந்து ஒரு சன்னதியே இருக்கு. அந்த மேலே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொதிசோறு கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஸோ அதையுமே வந்து நாங்கள் அந்த வீடியோல வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லும் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ மக்களே, இந்த கோயிலுக்கு வந்து திருப்பஞ்சலி அப்படின்னு ஏன் பேர் காரணம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீலி அப்படிங்கிறது வந்து மனிதர்களால் சாப்பிட முடியாத ஒரு கல் வாழை, அதாவது இந்த வாழைப்பழம் இருக்குல்ல, அது வந்து கல் வாழைன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கல் வாழையில தான் இந்த கோயிலோடைய ஒரு தலவிருட்சமா இருக்கு. ஸோ அதனால தான் இந்த கோயிலுக்கு வந்து திருப்பைஞ்சீலி அப்படின்னு ஒரு பெயர் காரணம் வந்து வந்துச்சு. அண்ட் அதே மாதிரி நீங்க வந்து திருநீலகண்டர், அதாவது சிதம்பரத்துல பாத்தீங்கன்னா நடராஜர் அந்த ஆடல் கோலத்துல வந்து இருப்பாரு, அதாவது அவர் நடனமாடுற மாதிரி. ஸோ அந்த நாட்டியம், அந்த நடமாடுற அந்த அவதாரத்தை வந்து இங்க வந்து வசிஷ்ட மாமுனிக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு காட்சி கொடுத்திருக்காரு. அதனால இந்த இடத்துக்கு வந்து மேல் சிதம்பரம் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. ஏன்னா வசிஷ்ட மாமுனி வந்து இரவு நேரங்கள்ல வந்து சிவபெருமானை வந்து வழிபடுவாரு. ஸோ அதனால இங்க வந்து ஒரு நாள் இரவு நேரத்துல வழிபடும் போது அந்த காட்சி வந்து, அதாவது நடமாடுற காட்சி, நடராஜர் காட்சி வந்து இங்க கொடுத்திருக்காரு. ஸோ அதனாலதான் மேல் சிதம்பரம் அப்படின்னு இந்த கோயிலுக்கு வந்து இன்னொரு பெயர் காரணம் வந்திருக்கு. ஸோ இன்னமும் சில கூடுதல் தகவலை வந்து நம்ம இந்த வீடியோல அப்படியே தெரிஞ்சுக்குவீங்க, தொடர்ந்து பாருங்க.
என்னென்ன செய்தோம் இங்கு இதுவரை வாழ்விலே, எங்கெங்கு போனோம் வந்தோம் விதி என்னும் பேரிலே, காணாத துயரம் கண்ணிலே, ஓயாத சலனம் நெஞ்சிலே. இறைவா சில நேரம் எண்ணியதுண்டு, உன்னை தேடி வந்ததும் உண்டு, சன்னதியில் சலனம் வெல்லுமா இறைவா.
ஸோ மக்களே, இந்த சன்னதி வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன் இல்லையா, அப்பருக்கு வந்து சிவபெருமான் வந்து பொதிசோறு கொடுத்தாரு அப்படின்னு. ஸோ அந்த பொதிசோறு கொடுத்த அந்த புராணத்தை வந்து நிகழ்வூட்டுற விதமாக தான் இந்த சன்னதி வந்து இங்க கட்டப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோயிலோட இன்னொரு புராணம் வந்து என்னன்னா, அந்த கோயிலை வந்து தென்கைலாயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா முன்னொரு காலத்துல ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் வந்து யாரு பெரியவங்க அப்படிங்கிற ஒரு சண்டை வந்து வந்திருக்கு. அப்ப வந்து ஆதிசேஷன் வந்து என்ன பண்றாருன்னா இந்த கைலாய மலையே வந்து தன்னோட உடம்பால வந்து ஃபுல்லும் சுத்திக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட இருந்து இந்த கைலாய மலையை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு வாயு பகவான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா சண்டை மார்தம், அதாவது ஒரு பயங்கர சூறாவளி காற்றை வந்து உண்டு பண்றாரு. அப்ப வந்து இந்த கைலாய மலையில இருந்து ஒரு 7 சிகரங்கள் வந்து பேர்ந்து அப்படியே விழுது. அது என்னென்னு பாத்தீங்க அப்படின்னா திருக்கோணமலை, திருக்காளத்தி, திருசிராமலை, திருங்கோய்மலை, ரஜிதகிரி, நீர்த்தகிரி, ரத்தினகிரி, ஸ்வேதகிரி.
வாழ்க்கையின் பொருள்தான் என்ன, வாழ்ந்துதான் பார்த்தால் என்ன, கதை சொல்கிறாய் பயம் கொள்கிறாய்.
ஸோ இந்த 7 சிகரங்கள்ல வந்து ஸ்வேதகிரி அப்படிங்கிற இந்த தலம் தான் வந்து இப்ப திருப்பைஞ்சலியா வந்து இருக்கு. அதனால இதுதான் வந்து தென் கைலாயம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. ஸோ இது வந்து இந்த கோயிலோட இன்னொரு தனி சிறப்பு. அதே மாதிரி இப்ப நீங்க பாக்குறது வந்து ஒரு குடைவரை கோயில். அதாவது என்னன்னா திருக்கடையூர்ல வந்து சிவபெருமான் வந்து அவரோட காலால வந்து எட்டி உதைச்சதுல வந்து தர்மராசன், அதாவது யமதர்மன் வந்து இறந்திருப்பாரு. அவரை வந்து திரும்ப வந்து உயிர் கொடுத்து ஒரு குழந்தையா வந்து பிறக்க செய்வாரு.
இறைவா சில நேரம் எண்ணியதுண்டு, உன்னை தேடி வந்ததும் உண்டு, சன்னதியில் சலனம் வெல்லுமா இறைவா.
ஸோ அப்படி வந்து அவரோட சிவபெருமானோட கட்டை விரல்ல இருந்து அவருக்கு வந்து திரும்ப உயிர் வரும். ஸோ அப்படி உயிர் கொடுத்த இடம் தான் இந்த திருப்பைஞ்சீலி. அதனாலதான் இங்க வந்து யமபயம் வந்து மக்களுக்கு வந்து இருக்காது அப்படின்னு வந்து சொல்றாங்க. இங்க யமனுக்கு வந்து தனி சன்னதி இருக்கனாலதான் இங்க வந்து நவகிரகங்களுக்கு வந்து சன்னதி கிடையாது. ஸோ இதுவும் வந்து இந்த கோயிலோட இன்னொரு சிறப்புமிக்க புராணம்.
உள்ளிருக்கும் உன்னை தேடி ஓயாமல் அலைவோர் கோடி, கருவறையா நீ கடல் அலையா. மலைகள் ஏறி வரும் ஒரு கூட்டம், நதியில் மூழ்கி எழும் பெரும் கூட்டம். மலைகள் ஏறி வரும் ஒரு கூட்டம், நதியில் மூழ்கி எழும் பெரும் கூட்டம். எம்மில் கடவுள் யார் தேடுகிறோம், பொய்யாயவரின் பின் ஓடுகிறோம். கண்ணை பார்க்க வைத்த கல்லை பேச வைத்த பெரும் தாயின் கருணை மறக்கிறோம்.
அதே மாதிரி இந்த கோயில் வந்து காவேரி தென்கரையில இருக்க 61வது சோழர் கால சிவதலம் அப்படின்னு வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படியே வீடியோ தொடர்ந்து பாருங்க மக்களே. இங்க வந்து இன்னும் நிறைய இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்குவீங்க. அண்ட் இங்க ஊர் மக்கள் ஒருத்தங்களுமே வந்து இந்த கோயிலை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து நீங்க இந்த வீடியோவோட கடைசியில தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்க.
நீ என்பது நான் அல்லவா விடை சொல்கிறாய்.
ஸோ மக்களே, இந்த கோயில்ல இங்க இருக்கிற மக்கள்கிட்ட வந்து நம்ம இன்னும் கூடுதல் தகவல் வந்து தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம், உங்க பேரு? சக்திவேலா. இந்த கோயிலை நீங்க பிறந்ததுல இருந்து இங்க அந்த இடம் வந்து இந்த கோயிலை பத்தி உங்களுக்கு என்னென்ன தெரியும்?
குழந்தைகள்
அதாவது
கல்வாழி பரிகாரத்துக்கு இப்போ ஊரில் இடம் இது.
சரி, ஓகே,
திருமணம் ஆகாத இருக்கவங்க திருமணத்துக்கு வந்து பரிகாரம் பண்ணிட்டு போனாங்கன்னா அதிகபட்சம் 90 நாளுக்குள்ள திருமணம் ஆகிடும்.
சரி,
அது பரிகாரம் ஒன்று. ரெண்டாவது, யமதர்மருக்கு வந்து உயிர் கொடுத்த சன்னதி இது.
உயிர் கொடுத்த சன்னதி.
ஆமாம், கொடூரை கோயில் வந்து சிவபெருமான் காலுக்குள்ள யமதர்மராஜா இருப்பார்.
சரி, ஓகே,
குழந்தை வடிவத்தில் இருப்பார். அவரோட சிவபெருமான் கட்டவரல்ல வந்து சுவாமி யமதர்மருக்கு உயிர் கொடுத்துருப்பார். அது ஒன்று.
சரி சரி சரி
எல்லா ஸ்டேட்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா, ஆந்திரா, குஜராத், ராஜஸ்தான் எல்லா ஸ்டேட்லேருந்து வராங்க.
சரி. ஓ, அவ்வளோ சிறப்பா இருக்கு.
எல்லாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது. ஆமாம், சிறப்பாக இருக்குது. எல்லா கோயிலுக்கு வந்து நன்கொடை பண்ணுறாங்க. அதுவும் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நாளாக இந்த மொட்டை கோபுரம் வேலை நடக்காம இருந்தது, அதுவும் இப்போ வேலை நடந்துட்டு இருக்கு.
அப்படியா?
கவர்மெண்ட் பண்ணுறாங்க, ஸ்பான்சர் பண்ண.
கோயில் இப்போ கும்பாபிஷேகம் திரும்ப
அது கோபுரம் வேலை முடிஞ்சால் தான் பண்ண முடியும். அது 7 அடி கோபுரன்றது பெருசாக ரொம்ப நாள் ஆகும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
சரி, சிறப்பு.
மற்றபடி சிறப்பாக சித்திரை தேர் ஓடும். சித்திரை மாதம் தேர், சிவபெருமான் 5 சாமி தேர்ல வருவாங்க.
சரி,
ஆடி பூரா தேர் ஓடும். அம்பாள் மட்டும் வருவாங்க அதில். அப்புறம் கட்டும் போது அது ஒரு திருவிழா இருக்குது. நிறைய சின்ன சின்ன திருவிழாக்கள் இருக்குது இங்கே.
ஓ, ஒவ்வொரு மாசமும் இந்த கோயில்ல திருவிழா இருக்கான்.
ஒரு ஒரு மாதமும் திருவிழா இருக்குது. ஒரு ஒரு மாதமும் இங்கே திருவிழா இருக்குது. எல்லா நாளுமே விசேஷம் தான் இங்கே.
பரவாயில்ல. சரிங்க.
மற்றபடி தகவல் எல்லாரும்.
இந்த கோயில்ல சில இடத்துல வந்து இந்த யம பயத்தை போக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த
ஆமாம், கல்வியில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, அந்த மாதிரி இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து யமனுக்கு வந்து விளக்கு போடுவாங்க. சனிக்கிழமை சனிக்கிழமைனா வந்து எள் விளக்கு போடுவாங்க. அது ஒன்று இருக்குது. அது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பிக்கை பண்ணுறாங்க. திருப்தியாக வராங்க. திருப்தியாக இருக்கிறனால நிறைய ரெகுலராக வராங்க.
இருக்குது.
இப்போ அவருக்கு விளக்கு போட்டு நம்ம வேணும்னா அந்த பயத்தை போக்கிடும். நமக்கு தைரியமா எதுல வேணாலும் இறங்கி செய்யலாம்.
ஆமாம், பயத்தை போக்கு தைரியமாக இருக்கலாம். இப்போ குழந்தைங்க வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ரொம்ப சீரியஸாக இருக்காங்க அப்படின்னா அவர் யமதர்மராஜாட்ட வந்துட்டு அவரோட பேர் நட்சத்திரம், குழந்தையோட பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு போனாங்கன்னா குழந்தை சீக்கிரமாக ரெடியாகி வந்துடுவாங்க.
சரி,
அது ஒன்று. அந்த குழந்தை உயிருக்கு பதிலாக வேறு ஏதாவது ஆடு மாடு கோழி அந்த மாதிரி சுவாமிக்கு வந்து வேண்டிக்கிட்டு விடுவாங்க. அதுவும் வழக்கம் இருக்குது. நடைமுறையில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சில பேர் ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் போயிருக்காங்க இங்கே வந்து. மற்றபடி ஆமாம், திருப்தியாக இருக்குது.
இங்க வந்தவங்க எல்லாத்துக்குமே சிவன் வந்து வேணுனதை நிறைவேற்றி வச்சுட்டு தான் இருக்காரு.
நான் இங்கே வந்து பேசஞ்சர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா?
பிரத்யட்சமான பேசஞ்சர் ஆட்டோ.
யமதர்மனுக்கு விளக்கு போட்டால் என்ன
எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இதில் வந்து எங்களுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, பொண்ணுக்கு சந்தோஷமா இருந்துச்சு, பையனுக்கு நிச்சயம் ஆயிடுச்சு, சார் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, சிறப்புண்ணே. நீங்க வந்து இப்போ இங்க லோக்கல்ல இங்க ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க.
நம்ம லோக்கலில் பேசஞ்சர் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேன்.
Super super.
இங்கே
ஸோ
யமதர்மனுக்கு விளக்கு போட்டால் என்ன கிழமை இருந்தாலும் நீங்குங்க.
ஆ
சனிக்கிழமை விளக்கு போட்டால்
சனிக்கிழமை வரைக்கும் என்ன பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் ஓரளவுக்கு கிளியர் பண்ணி கொடுக்குறாரு.
எள்ளு விளக்கு போடணும்.
சரி, எள்ளு விளக்கு.
9 ரூபா கொடுப்பாங்க.
9 விளக்கு கொடுப்பாங்க.
கடை வாங்கி போட்டீங்கன்னா என்ன கிழமை
சிவபெருமானுக்கு நெய் விளக்கு போடுவாங்க. மற்றபடி இந்த தான் பண்ணிடணும்னு கட்டாயம் கிடையாது. சுவாமியை நம்பி வந்தாலே போதும், திருப்தியாக பண்ணி கொடுப்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளோதான்.
மாசி மாதம் திருவிழா சித்திரை இந்த இது வருஷங்கள் திருவிழா நடக்கும்.
ஆ
அது ஒரு வாரம் 10 நாள் திருவிழா நடக்கும். கடை வெட்டி அது சிறப்பு. 10-12 நாள் நடக்கும்.
பரவாயில்ல.
நன்றி.
8 மணிக்கு சாமி போயிட்டு வரோம்.
சரி, இந்த கோயில் திறப்பு நேரம்னா காலையில எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
காலைல 5:30 திறப்பாங்க.
காலைல 5:30 சாமிக்கு வந்து நைவேத்தியம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் பரிகாரத்துக்கு டிக்கெட் தருவாங்க, அர்ச்சனை டிக்கெட் தருவாங்க. 9 மணிக்கு நைவேத்தியம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் 6 மணிக்கு நட திறந்துருவாங்க. அது மாதிரி மதியம் 12 மணிக்கு யமன் சன்னதி அடைச்சிருவாங்க. சிவன் வந்து 1 மணி வரைக்கும் இருக்கும். மறுபடியும் 4 மணிக்கு யமன் சன்னதி, சிவன் சன்னதி திறந்துருவாங்க.
திறந்துருவாங்க.
ஆமாம், 5 மணிக்கு சிவன் சன்னதி, யமன் சன்னதி க்ளோஸ் ஆகிடும்.
5 மணிக்கெல்லாம் மூடிடும்.
5 மணிக்கெல்லாம் ஓடிடும்.
ஓ, 5 மணிக்கெல்லாம் மூடிடுமா மக்களே? பார்த்துக்கோங்க.
யமன் சன்னதி 5 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. சிவன் கோயில் வந்து 6 8 மணி வரைக்கும் இருக்கும்.
8 மணி வரைக்கும்.
யமன் சன்னதி 5:30 மணி வரைக்கும்.
5:30 மணியா? 5:30 மணி வரைக்கும் இருக்குமா?
5 மணி வரைக்கும்.
சரி
கோயில் 8 மணிக்கு திறந்து வச்சுருவாங்க.
சரிங்க, ரொம்ப நன்றி. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து ஷேர் பண்ணியிருக்கீங்க.
நன்றி.
ஸோ அதுக்காக தமிழ் பசங்க சேனல் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் ரொம்ப நன்றி. உங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றிண்ணே. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி.
Thanks. So மக்களே, வீடியோலாம் பார்த்துட்டீங்களா? பிடிச்சிருந்துச்சா? அண்ட் இந்த கோயிலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அண்ட் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். அண்ட் வந்து அன்னைக்கே வந்து நாங்கள் அவுட்ரோ எடுத்திருப்போம். பட் மழை குறுக்க வந்துருச்சு, குறுக்க கௌசிக்கு வந்த மாதிரி. ஸோ அதனால் எடுக்க முடியல. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக வரப்போகுது. ஸோ அதுக்கு நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறோம். எடிட்டர் வீடியோ பின்னாடி தான் இருக்காரு, பட் அவர் வரமாட்டார். அவரை இன்னொரு வீடியோவில் நான் கூட்டிகிட்டு வரேன். ஸோ பை மக்களே, see you, take care.